Dharapuram Pottikkampalayam கரிய காரியம்மன் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் இந்து மக்கள் கட்சி மாநில தலைவர் அர்ஜுன் கலந்து கொண்டார். இருநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வழிபாடு இக்கோவிலில் குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டு வருகின்றனர். அண்மையில் குடமுழுக்கு செய்யப்பட்டு அம்மாவால் பௌர்ணமி சிறப்பு பூஜைகள் நடந்து வருகிறது. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள உப கோவிலில் இதுவரை அறக்காவலர் நியமிக்கப்படவில்லை. தற்போது தனிநபர் இக்கோவிலில் நிர்வாகம் செய்து வருவதால் கணக்குகள் முறையாக பராமரிக்கப்படவில்லை. கோவில் சொத்துக்களை தனிநபர் ஆக்கிரமித்து வருவது, கோவில் நகைகளை வைத்திருப்பதும் விதிமுறைகளுக்கு புறம்பானது. இது குறித்து அறநிலைத்துறையினருக்கும் கலெக்டருக்கும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இப்பிரச்சனைக்கு சட்டம் ஒழுங்கு ஏற்படாமல் பேசி தீர்வு ஏற்படுத்த வேண்டும். இல்லையெனில் சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாக உள்ளது. கேரளா மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தது வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசு எச்சரித்து மாநில அரசு மெத்தனமாக இருந்ததால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு அர்ஜுன் சம்பத் கூறினார். அப்போது வக்கீல் வெங்கடேஸ்வரன், கோவில் நற்பணி மன்றத்தினர் உடன் இருந்தனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்கா பொட்டிக்காபாளையம் பல்லா கோயிலில் அருள்பாலித்து வருகின்ற அருள்மிகு கரியகாளியம்மன் திருக்கோயில் மிகவும் புராதனமான திருக்கோயில், சக்தி வாய்ந்த திருக்கோயில், குலதெய்வ வழிபாடு நடைபெறுகின்ற திருக்கோயில். இந்த கோயிலிலே நிர்வாகம் சிறப்பாக நம்முடைய குடமுழுக்கு விழாக்கள், இந்த கோயிலிலே வரக்கூடிய பக்தர்களுக்கான சேவைகள் இவைகளெல்லாம் சிறப்பாக நடைபெற வேண்டும். இடைக்காலத்திலே இந்த கோயில் நிர்வாகிகள் மீது, குறிப்பாக தற்சமயம் இந்த கோயிலை நிர்வகித்து கொண்டிருப்பவர் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுக்கள் எழுந்திருக்கிறது. ஆகவே பக்தர்களும் இந்த கோயிலுடைய பரம்பரை பரம்பரையாய் வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களும் இன்றைக்கு இந்த முறைகேடுகள், ஊழல் இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். கோவில் நிர்வாகம் சிறப்பாக நடைபெற வேண்டும். ஏற்கனவே இந்த திருக்கோயில் ஒரு உபகோயிலாக அறநிலையத்துறை நிர்வாகத்தின் கீழ் இருந்து வருகிறது. இதுவரை இந்த கோயிலுக்கு அறநிலையத்துறை சார்பிலே எந்த விதமான அறங்காவலரும் நியமிக்கப்படவில்லை. இந்த கிராமத்தை சார்ந்தவர்கள், இங்கே இருக்கக்கூடிய ஊர் பெரியவர்கள், இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் குலதெய்வ கோயிலை எப்படியே நிர்வாகம் செஞ்சுட்டு வர்றாங்க. இதில் ஒரு தனிநபர் ஆதிக்கம் அதிகரித்து விட்டது. கோயிலுக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கிறது, நகைகள் இருக்கிறது. அவைகளெல்லாம் பொதுவாக பக்தர்களுக்கு விழா காலங்களிலே இதெல்லாம் ஒரு தனிநபர் கட்டுப்பாட்டில் இருக்கிறத இவங்க எல்லாரும் இப்போ எதிர்க்கிறாங்க. ஆகவே இந்த விஷயத்திற்கு ஒரு நல்ல தீர்வு எட்டப்பட வேண்டும். இது குறித்து நம்முடைய வழக்கறிஞர் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியரிடத்தில் இது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக வந்து விடாதபடி இந்த முறைகேடு ஊழல் தொடரக்கூடாது என்று சொல்லி, தனிநபர் ஆதிக்கம் தொடரக்கூடாது என்று சொல்லி ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே ஒரு புகார் கொடுத்திருக்கிறார்கள் இந்த கரியகாம் காளியம்மன் வழிபாட்டுக் குழுவின் சார்பிலே. அதனைத் தொடர்ந்து இந்து அமைப்புகளையும் தொடர்பு கொண்டு இந்த விஷயத்திற்கு ஒரு நிரந்தர